ஒரு மாதிரியாவே இருக்குடா.
விட்றா, இவ்வளோ பண்ணிட்டு எதுக்கு உனக்கு இவ்வளோ பதட்டம்? பார்த்துக்கலாம் விடு.
ஏய், எங்கடா போறீங்க? ஏய் இருடா, வரேன்டா.
ஏய், எங்கடா போனீங்க? காலையில இருந்து ஆளவே காணோம்.
வயிறு வேற கலக்குது, தள்ளுறா.
எனக்குன்னே வருவீங்களாடா?
டேய், என்ன பண்ண சொல்றேன்? வயிறுலியா? இந்த இரா, ஒரே நிமிஷம் போய் எலுமிச்சை பழம் ஒரு கலர் வாங்கிட்டு வந்தா. டேய் சதீஷ், பாடாப்பா. அண்ணா, ஒரு கருப்பு கலரு ஒரு எலுமிச்சை பழம் வேணும். அவ்வளோதான், தேங்க்யூண்ணா. தம்பி, இது கொஞ்சம் இப்போ ஓப்பன் பண்ணுறான்.
ஏன்னா குடிக்க போறோமா?
சொல்றத சைடா.
என்னடா இது?
தேதிக்கு மாத்திரை.
ஏது மாத்திரை?
அப்புறம் அவன் முன்னாடி போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுவானாமா, அவனுக்கு வேலை 40,000 கிடைக்குமாமா, அவன் கூட ஜாமுன்னு காரில் போவானாமா, நான் உட்காந்து நான் நக்கிட்டா போறது. இப்போ அவனுக்கு புடுங்கு புடுங்கு புடுங்கணும். அதை நம்ம பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்கணும்? கிளு கிளுக்குன்னு இருக்கணும். ஃபோன் வருது, என்னன்னு வந்துடுறேன். ஹலோ, இந்த வந்துடுறேன் மச்சான், இந்த வந்துட்டேன், இந்த வந்துட்டே இருக்கிறேன்.
ஏய் சீக்கிரம் குடுறா, எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு கொடுங்கடா.
குடுடா.
காலையில இன்டர்வியூ வேற இருக்குடா, சீக்கிரம் போய் தூங்கணும். மச்சி, நான் ஃபெயில் ஆயிட்டேன்னு ஒன்றும் கவலைப்படாத. காலையில போய் இன்டர்வியூ கலக்கு கலக்குன்னு கலக்கி உன் மானத்தை நான் காப்பாத்துறேன்னா இல்லையா மட்டும் பாரு.
நீ என்னடா கலக்குறது? நான் பண்ண வேலைக்கு நைட்டு ஃபுல்லாக உனக்கு கலக்கு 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 இன்டர்வியூ உனக்கு நாளைக்கு பாத்ரூம் ஃபுல்லு தான்.
எர்ரா ஜூஸ்.
விளக்கு வச்சு விட்டு போயிட்டு போ.
Flashback.
ஐயோ, டிச்சர் விழுந்துருச்சாடா. என்ன பண்றது? ஆ, சோடா மூடி கிடக்குது, இதை எடுத்து மேட்ச் பண்ணிட வேண்டியதா.
என்னடா இது? வாட்டர் கேனுக்கு சோடா பாட்டில் மூடி விட்டு கொண்டு வரீங்க. என்னடா நூதனமான திருட்டா இருக்குது இது? எந்த கடையில வாங்கினீங்க இதெல்லாம்? ஓஹோ மச்சி, கொஞ்சம் குடி.
இல்ல மச்சி, எனக்கு சளி, நமக்கு செட் ஆகாது. நீ பாரு.
நம்ம வாக்கார சளியா?
ஐய், இல்ல மச்சான், ஏய், எனக்கு வேலை.
நம்ம வாக்கார சளியா மச்சி? எனக்கு வாழ்க்கை கொடுத்ததே நீ. கொஞ்சம் குடி, கொஞ்சம் குடி. இவன் என்னடா மலைச்சாரல் போட்டுக்கிறான்.
ஆட விட்றா சாமி.
அவன் போனா போறான், இந்தா நீ குடி.
எனக்கெல்லாம்.
போயிட்டீங்களா? இந்தா குடி, நாக்கு நக்கிட்டு இருக்கிற. நான் போய் படுக்கலாம்.